வணக்கம் செம்மொழி சிற்பி நண்பர்களுக்கு. நாம் காண இருப்பது இன்றைய பதிவில் வளமான வாழ்வருளும் வராகி அம்மன். இதுவரை நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்க்க முடியும். நல்ல பலன்களை தரக்கூடிய பல்வேறு விதமான செய்திகளை நீங்கள் அறிந்து நன்மை பெற முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக விளங்கக்கூடியவள் தான் வராகி அம்மன். துர்காதேவி அம்சமானவள். மிகுந்த கோபக்காரியான துர்காதேவி இரத்த பீஜன் என்ற அரக்கனோடு போரிட்டால் அடங்கா மகாசக்தியாக திகழ்ந்தவள். அந்த துர்காதேவி தனது சக்தியை ஏழு பாகங்களாக பிரித்து சப்த கண்ணீரை தோற்றுவித்தாள். காட்டு பன்றியின் தலையும் மனித வடிவில் இருக்கக்கூடிய பெண் உடலமைப்பையும் கொண்டிருப்பவள்தான் வராகி அம்மன். சிம்ம வாகனத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பவள் வராகி அம்மன். நான் நினைக்கும் காரியம் வெற்றியடைய ஐந்து பஞ்சமிகள் அல்லது ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் தேங்காய் இரண்டாக உடைத்து நெய் விளக்கு ஏற்றி வராகி அம்மனை வழிபட வேண்டும். தீராத நோயால் அவதிப்படக்கூடியவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் வழிபடலாம். மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் திங்கட்கிழமையிலும், வழக்கு பூமி தொடர்பான பிரச்சனைகள் உள்ளவர்கள் செவ்வாய்க்கிழமையிலும், கடன் தொல்லையால் அவதிப்படக்கூடியவர்கள் புதன்கிழமையிலும், குழந்தை வரம் கல்வியில் தேர்ச்சி பெறக்கூடியவர்கள் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையிலும் வழிபடலாம். பில்லி சூனியம் ஏவல் இவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் சனிக்கிழமையில் வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். வளமான வாழ்வருளக்கூடிய வராகி அம்மனை வணங்கி நற்பலன் பெறுவோம். நன்றி.